இப்போ நான் நேர்காணலில் பேசின மாதிரி நடுக்கம் அப்படின்றது, கை கால் நடுக்கம் வந்து இப்போ ஒரு காமன் டிசார்டராக இருக்குது. நிறைய பேர் வந்து இக்னோர் பண்ணுறாங்க. சில பேருக்கு வந்து அது ரொம்ப சோஷியலி எம்பரசிங்காக இருக்குது. இந்த நடுக்கம்னா என்ன, அதில் என்ன டைப்ஸ் இருக்குது? இப்போ நடுக்கம் நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க, கை கால்லாம் நடுங்கும். நார்மலாகவே ஒரு பேஸ் லைனில் ஒரு ட்ரெமர்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். அந்த ட்ரெமர் எப்படி உருவாகுதுன்னா, ஹார்ட் பீட்டில் ரத்த ஓட்டத்தினால உருவாகுது. இதை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து சிறுமூளை. சில பேருக்கு ஜெனட்டிக்காக என்ன ஆகும்னா, அந்த சிறுமூளையோட கண்ட்ரோல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதை வந்து எசென்ஷியல் ட்ரெமர்னு சொல்லுவோம். இது வந்து மரபணுக்குள்ளேயே வரக்கூடியது, அந்த ஃபேமிலிலே இருக்கும். எங்கள் தாத்தாக்கு இருந்துச்சு, பாட்டிக்கு இருந்துச்சு, இல்லை அவங்க தாத்தாக்கு இருந்துச்சு, இந்த ஃபேமிலிஸில் அவங்க அப்பாவுக்கு இருக்குது, ஃபேமிலிஸில் ரன் ஆகும். இது சிறு வயதில் வரலாம், இல்லை ஒரு 60-70 வயசில் வரலாம். இது வந்து எசென்ஷியல் ட்ரெமர். எழுதும் போதோ சமைக்கும் போதோ ஏதாவது ஒரு செயல் பண்ணும்போது வரும். அது சோஷியலி எம்பராசிங் சுச்சுவேஷன் இல்லை ஸ்ட்ரெஸ் கொடுக்குற சுச்சுவேஷனாக இருந்தால் அந்த டைமில் அதிகமாக வரும் எசென்ஷியல் ட்ரெமர். இதுக்கு தீர்வு உண்டு, மருந்துகள் உண்டு. இதை சிம்பிளாக ஒரு மருந்து போட்டால் அது குணமாயிடும். இதே மாதிரி நிறைய ட்ரெமர்ஸ் இருக்குது. Resting tremors, intention tremors, action tremors, நிறைய ட்ரெமர்ஸ் இருக்குது. ரெஸ்டிங் ட்ரெமர் நம்ம காமனாக பார்க்குறது வந்து இந்த பார்க்கின்சன்ஸ் டிசீஸில் பார்க்குறோம். நடுக்கவாதம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் அது 60-70 வயசில் வரும். அது டோப்பமைன் கம்மியாக இருந்தனால வருது பிரெயினில். இதுக்கும் மருந்துகள் உண்டு. அது கொடுத்தோன்னா ட்ரெமர்ஸ் குறையும், அவங்க பழையபடி செயல்பாடுகள்லாம் வரும். இதை தவிர சிறுமூளைகள்னால வர பிரச்சனைகள்னால வர ட்ரெமர்ஸ் வந்து ஒரு சில மருந்துகள் கேட்கும், ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து கேட்காது. ஸோ என்ன டைப் ஆஃப் ட்ரெமர், என்ன பார்ட் ஆஃப் பிரெயின்லேருந்து வருது, ஜெனட்டிக்காக அதோட முதலும் என்ன எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்ற கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மருந்துகள் கொடுத்தோன்னா அதை கண்ட்ரோல் கொண்டு வரலாம். இப்போது நிறைய ட்ரெமர்ஸ் நம்ம எங்கே பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்கஹால் பேஷண்ட்ஸில் பார்க்குறோம். அது வந்து நல்ல ட்ரெமர்லாம் இருக்காது, பட் ஆல்கஹால் வந்து நல்லா குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் நிறுத்துவாங்க. டெய்லி அடிக்கிறவர் இல்லை வாரத்துக்கு 4-5 நாள் அடிக்கிறவங்க என்னென்னா, இப்போ நான் நிறைய பார்க்குறது என்னென்னா, டெய்லி அடிக்கிறீங்களா கேட்டால் இல்லை சார்னு சொல்லுவாங்க. வாரத்தில் 4-5 நாள் அடிக்கிறீங்களா ஆமான்னுவாங்க. அதுவும் டெய்லி தான், சயின்ஸ் படி அதுவும் டெய்லி தான் ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்கவங்க திடீர்னு ஒரு 4-5 நாள் அடிக்கலைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ட்ரெமர்ஸ் வரும். ஸோ ஆல்கஹால் விட்ராவல் ட்ரெமர்ஸ் இதுதான் இப்போ நிறைய பார்க்குறோம். எசென்ஷியல் ட்ரெமர்ஸை விட இந்த ட்ரெமர் அதிகமாக இருக்குது. ஸோ ஆல்கஹால் பாடியில் இருக்குது, அது இல்லாமல் போச்சு அப்படின்னா அந்த ட்ரெமர் வரும். அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு எதர் ஆல்கஹால் கொடுக்கறது, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி சில மெடிசன்ஸ் இருக்குது, அதை கொடுத்தோன்னா அது கண்ட்ரோல் ஆகும்.